சென்னை அக்டோபர் ஆறு ரெண்டாயிரத்து இருபது நாலு. ஆமாம் வியூவர்ஸ், இது பார்த்தீங்களா மரினா பீச். இது ஆக்சுவலி இன்றைக்கி என்னன்னு கேட்டிங்கன்னா மெரினாவில் இன்று நடக்கிறது விமானங்களின் பிரம்மாண்ட சாகச நிகழ்ச்சி. கவர்னர் ஆர் என் ரவி, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரில் பார்க்கிறார்கள். அப்புறம் சாகச நிகழ்ச்சியில் கலக்க இருக்கும் விமானப்படையின் சாரங் ஹெலிகாப்டர்களை படத்தில் காணலாம். இது அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்திய விமானப்படை தினத்தை ஒட்டி சென்னை மெரினா கடற்கரையில் இன்று விமானப்படை சாகச நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது. இதற்காக கடற்கரை மணல் பரப்பில் பாதுகாப்புக்காக தடுப்புகள் வைக்கப்பட்டிருக்கிற காட்சி. ஸோ it's nice no, ஆ ரொம்ப நல்லாயிருக்கும், என்ஜாய் பண்ணால். இன்றைக்கி சண்டே வேறு. பதினோரு மணியிலிருந்து ஒரு மணி வரைக்கும் தான் இந்த சாகச நிகழ்ச்சிகள் இந்திய விமானப்படை இது அந்த தினத்தையொட்டி. ஸோ போகிறவங்க என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த தொப்பி, அம்பர்லா, வாட்டர் பாட்டில், பாதுகாப்பு ரொம்ப முக்கியம் இல்லை? ஆ பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். போங்க, என்ஜாய் பண்ணுங்கள். புதுடெல்லி சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட பணிக்கு மத்திய அரசு அறுபத்தஞ்சி சதவீதம் நிதி அளிக்கும் நிதி மந்திரி நிர்மலா சீதாராமன் அறிவிப்பு. Welcome. ஆட வந்த அண்ணாச்சி அடுத்து அடுத்து என்னாச்சு? மத்திய அரசு மாநில அரசு அள்ளி கொண்டு போகிறதுக்கு வந்தாச்சு. அள்ளிட்டு போங்க, அள்ளிட்டு போங்க. ஐயோ அப்பா, எனக்கு தெரிஞ்சு ஜெயலலிதா வந்து முட்டுக்கடை போட்டாங்க அந்த மெட்ரோ பிரிட்ஜியா போட்டு செட் மெட்ரோ ரயில் ஆ அது அப்படியே கிடக்குது. ஊரெல்லாம் நோண்டி வச்சுருக்காங்க மெட்ரோ பிரிட்ஜ். அதெல்லாம் எடுக்க போகிறதில்ல. போட்டை கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க டிசம்பர் மாதத்துக்கு. இப்போவே எங்கே பார்த்தாலும் போட் போட்டில் போங்கப்பா. ஏ வீட்டுக்கு வீடு போட்டு வாங்கி வைங்கடா, அறிவட்ட ராஸ்கல். சரி, அப்புறம் நிர்மலா சீதாராமன் மேடம், இந்த பேரிடர்லாம் வருது, சுனாமி வருது, நிலநடுக்கம் வருது, அப்போ இந்த மெட்ரோ ரயில் பிரிட்ஜெலாம் அப்படியே இருக்குமா? கொஞ்சம் பாருங்கள், கொஞ்சம் நல்லா உத்து கவனிங்க. ஆ நீங்கள் அள்ளிட்டு போகிறதுக்கு முன்னால் அதை அள்ளிட்டு போயிட போகுது. ஃபேஸ்புக் நிறுவனர் மார்க் உலக பணக்காரர்கள் வரிசையில் இரண்டாம் இடத்துக்கு முன்னேற்றம் செய்தி. மார்க்கை முதலிடத்துக்கு கொண்டு வர இனிமே ஃபேஸ்புக்கில் யாரா பகலாக இருக்கணும். ஜிம் போகணும், உடம்பை குறைக்கணும், வாழ்க்கையில் செட்டில் ஆகணும். ஆட அதை உள்ள வைக்குமாறு புத்தாண்டுக்கு இன்னும் மூணு மாதம் இருக்குது. ம் ஒரே களைப்பாக இருக்குது. இன்றைக்கி ஆஃபீஸ் போகல, லீவு போடலாம்னு இருக்கேன் மனைவி. அப்படியா? அப்போ துவைச்ச துணியெல்லாம் மேலே காய போட்டுடுங்க, ரேஷன் கடைக்கும் மார்க்கெட்டுக்கும் போயிட்டு வந்துடுங்க. இல்லை இல்லை லீவு போடலை, போகிற போகிற உசுறு ஆஃபீஸ்லேயே போகட்டும். விண்ணில் ஒரு அதிசயம், வானில் இரண்டு நிலா செய்தி. நல்ல வேலை நிலாவில் ரெண்டு வந்துச்சு, சூரியனில் ரெண்டு வந்துருந்தா இந்நேரம் என்ன இருக்கும் தாத்தா. அந்த காலத்தில் பத்து ரூபா கொண்டு போனால் பை நிறைய பொருட்கள் அள்ளிட்டு வரலாம் பாரா. இப்போல்லாம் முடியாது தாத்தா, எல்லா இடத்துலையும் கேமரா வச்சுட்டாங்க. வெளிநாட்டில் படித்து கொண்டிருக்கும் மகன் அழுவது போல ஆடியோ அனுப்பி பெண்ணிடம் ரூபாய் ஒன்னே முக்கால் லட்சம் பறிப்பு. ஏஐ தொழில்நுட்பம் மூலம் நூதன மோசடி. வச்சிட்டாயா ஆப்பு, வச்சிட்டாயா ஆப்பு, வச்சிட்டான் ஆப்பு. எப்பா கட்சிக்காரர்களே, கட்சிக்காரர் கட்சிக்காரர்களின் மனைவிகளே, தமிழ்நாட்டில் எட்டு கோடி பேரா, நாலு கோடி பேர் பினாமி தானேயா, உங்க பினாமி தானே? பார்த்து ஆடியோ அனுப்ப போகிறோம், வீடியோ அனுப்ப போகிறோம். ஏஐ தொழில்நுட்பத்தில், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தொழில்நுட்பத்தில், ஏய் டக்கு டக்கு டக்குன்னு சொத்தெல்லாம் கரெக்ட் பண்ணுங்கடா, இல்லை பாதிக்கு பாதி கேட்பான். இல்லை நான் வந்து முதலமைச்சர்கிட்ட சொல்லிவிடுவேன், பிரதம மந்திரிகிட்ட சொல்லிவிடுவேன், அமலாக்கத்துறைகிட்ட சொல்லிவிடுவேன். சொல்லிடுங்களா, பிடிச்சி கொடுங்கடா இவனுங்களை, பிடிச்சி கொடுங்க மேன். பினாமி ராஸ்கல்ஸ் எப்படி சுனாமியில் நிலநடுக்கத்தில் சாவ போகிறேன், அதுக்குள்ளே ஏழைகள் பணத்தை திருன்னு அவங்ககிட்டே கொடுத்துட்டு சாரேன். போஸ்னியாவில் கனமழை, நிலச்சரிவில் சிக்கி பதினாறு பேர் பலி. போஸ்னியாவில் நிலச்சரிவு ஏற்பட்ட ஜாப்லானிகா பகுதியில் மீட்பு பணி நடைபெற்ற போது எடுத்த படம். அன்பானவர்களே, இந்திய மக்களே, உங்களுக்கு நியூஸ் பிடிக்காதுன்னு தெரியும். நீங்கள் காசு பின்னால் ஓடுறவன் தானே. பக்கத்து வீட்டுக்காரன் வீட்டை பூட்டி போட்டிருந்தா அவன் நாளைக்கு வரத்துக்குள்ளே அன்றைக்கி ராத்திரியோட ராத்திரியாக உள்ளே பூந்து திருடுற இனம், திருட்டு இனம். சரி, அதை பற்றி விடுங்க. உலகம் ரொம்ப மோசமான சூழ்நிலை போயிட்டு இருக்குது. ஆமாம், நாலாயிரம் ஆண்டுகளாக. ஆமாம், இந்த இஸ்ரேலில் தான் யூதன் இருக்கான் இல்லை, அவன் வந்து விரட்டப்பட்டான், துரத்தப்பட்டான். ஆனால் இஸ்ரேல், அவன் யூதம் மிகப்பெரிய அறிவாளிகள். யூதன் இல்லாத அறிவு இங்கே எதுவும் இல்லை. பட் இன்றைக்கி அவனுக்கு அவன் இன்றைக்கி முடிச்சுன்னுட்டு ரெண்டு பேரும் அடிச்சுன்னு இருக்கிறாங்க. ஈரானும் அதே இஸ்ரேலரும் ஒரு காலத்தில் நண்பர்களாக இருந்தவர்கள் இன்றைக்கி அழிச்சே தீர்வுன்னு இருக்காங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையா போகிற இடம் வர போடான்னு பார்த்து. ஈராக்கு வடக்கு பிராந்தியத்தில் எண்ணெய் நகரமான எண்ணெய் நகரமான கிர்குக்கை குறிவைத்து வெடிகுண்டு தாக்குதல் நடைபெற்றது. இதில் சாலையோரம் நடந்து சென்ற நாலு பேர் படுகாயம் அடைந்தனர். இந்த தாக்குதலுக்கு இதுவரை எந்த ஒரு பயங்கரவாத அமைப்பும் பொறுப்பேற்கவில்லை. அன்பானவர்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஈரான் இருக்கு இல்லையா, ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் மிகப்பெரிய ஒரு சண்டை வரப்போது. மூன்றாம் உலகப் போர் ஆல்மோஸ்ட் ஆல்மோஸ்ட் அது கண்டிப்பாக நடக்கும். இப்போ ஈரான் அந்த அவங்க வந்து அந்த நியூக்ளியர் ஸ்டேஷன்ஸ் இருக்கிறதுல, சைட்ஸ் இருக்கிறதுல ஒரு அஞ்சோ ஆறோ இருக்குது. பயங்கரமான அந்த யுரேனியம் சம்மந்தப்பட்ட அணுகுண்டு சம்மந்தப்பட்ட விஷயம் அது சொல்கிறாரு. யார்? முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி யார், அவர் பேர் தான் ஒரு ட்ரம்ப்பா. நான் மட்டும் இருந்திருந்தா இந்நேரம் அடித்து நொறுக்கி இருப்பேன். முதல்ல அந்த அடிச்சு நொறுக்கிடுவாங்களா, நொறுக்கி இருந்தான்னா இன்றைக்கி நமக்கு டூ வீலருக்கு பெட்ரோல் கழிச்சிருக்காது. இப்போ அடிச்சு நொறுக்க போகிறாங்க இப்போது. ஓகே, உலக மக்களே, ம் அயனாவரத்தில் இந்த நியூஸ் பார்த்தாலும் சரி தான், இல்லை அமெரிக்காவில் இந்த நியூஸ் நான் பேசிக்கிறத கேட்டாலும் சரி தான், அந்த பேப்பரில் அதே கரும அளவு தான். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு அறுபத்தோரு வயசு இல்லையா? ஆ நான் ஒரு இருபது வயசு இருந்தப்போ எப்படி அது எனக்கு கீழே இருந்த மூணு வயசு நாலு வயசு ஆண் பாப்பா பெண் பாப்பாவெல்லாம் எப்படி பாலியல் தொல்லை பண்ணியிருப்பணும், எப்படி ஓட்டு போகிறேன்னு காசு புடிங்கிருப்பணும், எப்படி திருடு இருப்பணும், எப்படி அயோக்கியத்தனம் பண்ணியிருப்பணும், எவ்வளோ அராஜகம் பண்ணியிருப்பணும், எவ்வளோ சித்து புத்து வேலைலாம் பண்ணியிருப்பணும். அது ஒரு ஆயிரம் மடங்கு இப்போ அதிகமாக இருக்குது. வேற ஒன்றும் எதுவும் இங்கே மாறலை. வெள்ளைக்காரன் கட்டி விட்டுட்டு போனான் பாரு ரயில்வே ஸ்டேஷனுக்கு, ஆஸ்பத்திரி கீஸ்பத்திரி மயில், அதுக்கு வெள்ளை கூட அடிக்கல. அந்த அளவுக்கு தான் எங்கள் கொள்ளைக்காரன் திருட்டு பசங்க வெள்ளைக்காரன் அனுப்பிச்சிட்டு இவன் கொள்ளைக்காரனாக இருக்கான். சரி ரைட்டு, சிவ ரொம்ப கட்டும் கோபத்தில் இருக்கிறான். இஸ்ரேலும் ஈரான்காரனுங்களும் அடித்து சாவ போகிறானுங்க. நீங்கள் ஜாகிரதையாக அப்படி போய் போய் வாங்க, பாவத்தின் சம்பளம் மரணம், செத்து கித்து தொலைக்காதீங்க. சில்ட்ரன்ஸ் குட் மார்னிங். தாத்தா வழக்கமாக சொல்கிறது தான். இன்றைய சூழ்நிலை, உலக சூழ்நிலை கடுகு அளவு கூட சரியாக இல்லை. இதை ஏன் தாத்தா நான் மீண்டும் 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 காலங்காலமாக சொல்லிட்டு கிடக்குறேன்னா, என் சின்ன பிள்ளைகளுக்காக, எட்டு வயதுக்கு கீழே இருக்கிற செல்லங்கள், என் செல்லங்கள் உத்தமர்கள். அதுக்கு மேலே போயிட்டாலே அவன் கெட்ட பையன் ஆயிடுவான். எட்டு எட்டா எட்டு எட்டா உன் வாழ்க்கையை நீ கூட்டி கொண்டு போக வேண்டும். அதில் எந்த எட்டு என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அது வேண்டாம், அவங்களுக்கெல்லாம் புரியாது. படிக்காத பசங்க உங்களுக்கு சொல்லி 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 அந்த மாதிரி கோடிக்கணக்கானவர்கள் தாத்தா மாதிரி எல்லாம் அறிவு அறிவெல்லாம் சொல்லி எத்தனையோ பெரியார் எத்தனையோ பேரை இந்த கர்மம் பிடிச்சவனுங்களை திருத்தவே முடியாது. அதுக்கு தான் இயற்கை வருது. இந்த முறை உலகம் அழிவது உறுதி. சின்ன பிள்ளைகள் உத்தமர்களை மட்டும் இயற்கை விட்டு விட்டு மற்ற அயோக்கிய பசங்க அத்தனை பேரையும் அப்படியே தூக்கிட்டு போடும். ஜாக்கிரதை.